வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு சிலருக்கு ஏற்றமாகவும் சிலருக்கு இரக்கமாகவும் அமைந்திருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இன்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:30 மணியோடு நிறைவடைகிறது வடகிழக்கு பருவமழை முதல் பகுதி. இனி இன்று ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிப்ரவரி 30ஆம் தேதி வரை வடகிழக்கு பருவமழை இரண்டாம் பகுதி. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழை பொழியும் நாட்கள் குளிர்கால மழைப்பொழிவில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். நேற்று இன்று காலை 8:30 மணி வரை பெய்த அளவின் மழை தமிழகத்தில் சற்று 33% அதிகமாக தமிழகத்தில் மழை வடகிழக்கு பருவமழை பெய்துள்ளது. இதில் குறைவான மழை என்பது தூத்துக்குடி, மன்னிக்கணும், தூத்துக்குடி, நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று 1% குறைவாக மழை கிடைத்துள்ளது. மேலும் 6 மாவட்டங்களுக்கு ப்ளஸ் ப்ளஸ் என்ற அளவில் மழை அதிக மழை பதிவாகியுள்ளது. மேலும் மற்ற மாவட்டங்களுக்கும் ப்ளஸ் என்ற அளவிலே மழை பதிவாகியுள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே எக்ஸ்ட்ராவே மழை பதிவாகியுள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் சற்று அதிகமாகவே மழை பதிவாகியுள்ளது. ஆனால் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களில் சில இடங்களில் இன்னும் குளங்கள் நிரம்பவில்லை என்று கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் உங்கள் பகுதியில் ஏதோ ஒரு பகுதியில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்துவிட்டால் உங்கள் மாவட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த அடிப்படையில் உங்கள் மாவட்டத்தில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது 1% 2%. இன்று 2025 ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இன்று இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து நாளை குமரிக்கடலை வந்தடையும். குமரிக்கடல் வந்த பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து ஜனவரி 3ஆம் தேதி மாலைத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி சென்றவுடன் வடமேற்காக பயணித்து லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இனி இந்த நிகழ்வால் தமிழகத்தில் எந்த பயனும் இல்லை. மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் குளிராகவும் பகல் நேரங்களில் வெயிலாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடந்த 2-3 நாட்களாக மேகம் சூழ்ந்து காணப்பட்ட தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இன்று முதல் வெயில் தொடங்க இருக்கிறது. மேலும் ஜனவரி 8ஆம் தேதி வரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பகல் நேரங்களில் வெயிலாகவும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் ஜனவரி 4ஆம் தேதி காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி பயணித்து வடமேற்காக பயணித்து இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து மீண்டும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக டிசம்பர் 9ஆம் தேதி, மன்னிக்கணும், ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மழைப்பொழிவு துவங்க இருக்கிறது. ஜனவரி 9ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 10, 11, 12 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலின் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 45 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் சென்ற பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களில் மழை குறைவான மழை பெய்துள்ளது என்று மக்கள் எண்ணினாலும், ஆனால் உங்கள் மாவட்டம் ரீதியாக மழை அளவு சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்துள்ளது. ஆனால் நீங்கள் எங்கள் ஊரில் குளங்கள் நிரம்பவில்லை என்று நீங்கள் எண்ணினால் எந்த அடிப்படையில் மழை கணக்கிடப்படுகிறது என்று பார்ப்போம். இப்போது சுமார் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வடக்கு பகுதி மழை குறைவாகவும் தெற்கு பகுதி மழை கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்திருந்தால் வடக்கு பகுதி உள்ள மக்கள் சரியாக மழை கிடைக்கவில்லை என்று எண்ணுவார்கள். ஆனால் தெற்கு பகுதி கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். பெரும்பாலும் பொள்ளாச்சி, வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்திருந்தால் இந்த மழைப்பொழிவு உங்கள் மாவட்டத்தில் தான் கணக்கில் சேரும் என்பதால் மாத இறுதியில் கணக்கிடும் பொழுது உங்கள் மாவட்டத்தில் அதிக மழை பெய்துள்ளது என்று கணக்கிட்டு அறிவிப்பார்கள். மேலும் திருப்பூர் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி தாராபுரம் அல்லது திருப்பூர் மாநகரம் இந்த இடங்களில் மழை குறைவாகவும் வடக்கு பகுதியில் மழை அதிகமாகவும் பெய்து கொண்டிருந்தால் மாத இறுதியில் கணக்கிடும் பொழுது உங்கள் மாவட்டத்தில் இத்தனை சதவீதம் மழை கிடைத்துள்ளது என்று அறிவிப்பார்கள். இந்த மழை ஓரிரு இடத்தில் கனமழையாகவும் ஓரிரு இடத்தில் சாரல் மழை பெய்தாலும் உங்கள் மாவட்டம் முழுவதுமாக கணக்கிடும் பொழுது ஒரு மாவட்டத்தில் மழையே இல்லாவிட்டாலும் உங்கள் மாவட்டத்தில் கணக்கிடும் பொழுது அனைத்து இடங்களையும் சேர்ந்து மழை கூடுதலாக பெய்துள்ளதா அல்லது மழை குறைவாக பெய்துள்ளதா என்று அறிவிப்பார்கள்.
உங்கள் மாவட்டத்தில் ஏதாவது
தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.